Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். இன்றைக்கி நம்ம பதிவில் தைப்பூசம் வருது இல்லையா? தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா வழிபாடை பற்றி ஒரு சில தகவல்கள் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்க வந்து விரும்புகிறேன். முக்கியமான விஷயங்கள், தைப்பூசத்தை பற்றி சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முருகன் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முருகனுக்கு உகந்த தினம்தான் இந்த தைப்பூசம். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லும் இருக்கிற தமிழர்கள் இந்த தைப்பூச திருவிழாவை வந்து கொண்டாடுறாங்க. முக்கியமாக இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ் நாடுகளில் கொண்டாடுறாங்க. தைப்பூசம் தினத்தன்னைக்கு எல்லா முருகன் ஸ்தலங்கள்லையும் சிறப்பு வழிபாடு, ஆராதனை, வீதி உலா, உற்சவருக்கு சிறப்பான அலங்காரங்கள் வந்து செஞ்சு முருகப்பெருமான வீதி உலா கூட்டிகிட்டு போவாங்க. இந்த தைப்பூசம் வந்து பார்த்திங்கனாக்க பௌர்ணமி தினத்தன்னைக்கு முழு நிலவு சமயத்தில் பூச நட்சத்திரம் வரும்போது வந்து வரது தான் இந்த தை மாதம் பூச நட்சத்திரத்தில் அன்னைக்கு நடக்கக்கூடிய முக்கியமான திருவிழா இந்த தைப்பூசம். தைப்பூசத்தோட சிறப்பு என்னன்னா, இது என்னைக்கு எதனால் தைப்பூசம் வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, முருகன் நரகாசுரனை வதம் செஞ்ச நிகழ்வை தான் வந்து ஒரு விழாவாக வந்து பழனியில் கொண்டாடப்படுது. பழனி மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லும் இருக்கிற தமிழ் தமிழர்கள் முருகனை வந்து கொண்டாடுற விதமாக இந்த தைப்பூசம் வந்து அமைஞ்சிருக்கு. இரண்யவர்மன் அப்படிங்கிற மன்னன் சிதம்பரத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகளை வந்து செஞ்சுட்டு வந்தானாம். அவர் நடராஜ பெருமான ஒரு தைப்பூச நாளில் தான் நேருக்கு நேர் சந்திக்கும் பேரை வந்து பெற்றதா வந்து சொல்கிறாங்க. சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியோடம் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூச தினத்தன்று தான் தரிசனமும் கொடுத்ததாகவும் இன்னொரு ஒரு வரலாற்று செய்தியாக வந்து சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமானது இந்த தைப்பூசம். தேவர்களோட குருவான பிரகஸ்பதியோட நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்களோட குரு, அதனால தான் தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு செஞ்சால் சிறந்த பலனை பெறலாம் அப்படின்னு வந்து முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. தைப்பூசத்தை அன்னைக்கு பழனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பக்தர்கள், உலகம் ஃபுல்லும் இருக்கிற பக்தர்கள் பழனிக்கு வந்து வருவாங்க. பக்தர்கள் வந்து காவடி எடுத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து எப்படி விரதம் இருக்காங்களோ அதே மாதிரி முருகனோட அருள் பெறணும் அப்படின்னா தைப்பூசத்தை அன்னைக்கு விரதம் வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முருகனோட அருள் கிடைக்க தைப்பூசத்தன்னைக்கு விரதம் வந்து இருப்பாங்க. தைப்பூசத்தை அன்னைக்கு குழந்தைகளுக்கு காது குத்துவது, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு முதல் முதல்ல ஒரு கல்வி தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு சிறப்பான விஷயம் செய்யறதா இருக்கட்டும், அன்னைக்கு செஞ்சால் மேலும் மேலும் வெற்றிகளை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. இந்த தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. மக்கள்கிட்ட நம்பிக்கையும் இருந்துகிட்டு இருக்கு. தைப்பூச திருநாளில் தான் முருகப்பெருமான் வந்து வள்ளியை வந்து மணந்து கொண்டதாக வந்து ஒரு ஐதீகமும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த நன்னாளில் சிவாலயங்களில் கணவனும் மனைவியும் வந்து சேர்ந்து வழிபட்டா அன்பு வந்து அதிகரிக்கும், அவங்களுக்குள்ள ஒற்றுமை வந்து மேலோங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்குது. சூரனை அழிக்கிறதுக்காக பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாள் இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதல் முதலாக நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் வந்து சொல்கிறாங்க. இதே தைப்பூசத்தை அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாளுக்கு தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுக்கறதா வந்து ஒரு ஐதீகம் இருந்துகிட்ருக்கு. இதனால தான் சமயபுரத்தில் பத்து நாட்கள் திருவிழாகவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக வந்து நடைபெறுது. தைப்பூசத்தை அன்னைக்கு பழனி முருகனோட அபிஷேகம் ஆராதனை தரிசிச்சா சகல சௌபாக்கியங்களும் வந்து கிடைக்கும், சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. தைப்பூசத்தை நன்னாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து சொல்லியிருப்பேன், மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை அப்படிங்கிற பெண்ணை உயிர் பிழைக்க வச்சதா ஒரு பதிகம் பாடி உயிர் ப பதிக்க வச்சதா ஒரு கதை வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் தான் நடந்தது. இந்த மயிலை புராணம் வந்து பார்த்திங்கனாக்க தைப்பூசத்தன்னைக்கு தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் நம்ம தைப்பூச விழா கொண்டாடுறோமோ அதே மாதிரி மலேசியாலையும் தைப்பூச திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு பத்து மலை முருகன் வெள்ளி ரதத்தில் கோலாகலமாக பவனி வந்து வராராம். உலக நாடுகள் தைப்பூசத்திற்காக அரசு விடுமுறையும் வந்து மலேசியாவில் வந்து விடுறாங்களாம். அதே மாதிரி மயிலம் கோவிலில் தைப்பூசத்தை அன்னைக்கு முருகன் தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி மலை மீது இருந்து அடிவாரத்துக்கு வர்றதா வந்து சொல்கிறாங்க. மயிலம் கோயிலை பற்றி நான் தனி பதிவு நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். அருமையான கோவில். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக மயிலம் வந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பம் வந்து ஏற்படும். அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு திருநீர் வந்து இட்டுக்கிட்டு உத்ராட்சம் அணிஞ்சு சிவபெருமானை வழிபட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு முடிஞ்ச தேவாரமோ திருவாசகமோ வந்து பாராயணம் பண்ணலாம். ஒரு வேளை உணவு மட்டும் அறிந்து முடிஞ்சால் மூன்று வேளையும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டுட்டு விரதம் வந்து இருக்கலாம். மாலை வேளையில் கோவிலுக்கு சென்று முருகனையும் சிவனையும் வந்து தரிசனத்தை பண்ணி விரதத்தை வந்து நிறைவும் வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு வந்து விரதம் இருங்க. பல ஊர்களில் இந்த தைப்பூச திருவிழா வந்து மிக பக்தியோடு வந்து கொண்டாடுறாங்க. நாகை மாவட்டத்தில் பொறையார் அப்படிங்கிற ஊரில் தைப்பூச நாளன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சந்தன குங்குமம் மற்றும் விபூதியால் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுறது அதனை இது பார்க்கறதுக்கே மக்கள் கூட்டம் அவ்வளோ அலைமோதுற விதமாக வந்து இருக்கும். இதை மாதிரி நிறைய ஊர்களில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க தைப்பூசத்தில்.
சனி பகவான் தொடாத கடவுள் முருகப்பெருமானாம். சனியோட ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழா வந்து கொண்டாடுறாங்க. வேல் வகுப்பு அப்படிங்கிற பாடலையும் தைப்பூசத்தை அன்னைக்கு பஜனையில் பாடலாக வள்ளிமலையில் பக்தர்கள் வந்து பாடுறாங்க. இந்த ச இந்த சனி பெயர்ச்சியில் வந்து நிறைய இடையூறுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் விரும்பினா முருகப்பெருமானை தரிசித்தாலே போதும். உங்களுக்கு செவ்வாய்க்கான பாதிப்பு இருந்தாலும் அதுவும் விலகும், சனி பாதிப்பு இருந்தாலும் அதுவும் வந்து விலகும். இந்த தைப்பூச விழாவில் நம்ம வந்து முருகனை வந்து பக்தியோட விரதம் இருந்து கோவிலுக்கு போய் வழிபடுவோம். நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது அத்தனையும் முருகப்பெருமானால் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு மேலும் மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து முருகன் வந்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை வந்து முடிச்சுக்கிறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.